அந்த படம் தமிழ்நாட்டினுடைய ஒரு நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாதிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஊரனுடைய தலைவரை பற்றி தான் பேசுது தமிழ் மண்ணோட தமிழ் பண்பாட்டுடைய கலாச்சார சாரம் அதுக்குள்ளே இருக்கும் யாருக்குள்ளேயும் எந்த பகைமையும் இல்லாமல் வன்முறை தீண்டாமை எதுவுமே இல்லாமல் பெண்களை மதிக்கிற ஒரு ஒரு மனிதன் குறித்த ஒரு படம் அது

இந்த நிகழ்வு நிறுத்தப்படுது கௌதமனுக்கு வந்து நீங்களாம் உதவணும் அந்த இடத்துக்கு வந்தது அதுக்காக தான் ஒரு பணம் பண்ணுறதுக்காக தவிர ஏதோ ஒரு சினிமா செய்யணும் நம்ம வந்து புகழ்பெறணும்னு வராங்க அப்படி திரைத்துறைக்கு வந்ததில்லை கௌதமன் கௌதமன் ஒரு இருக்கிறதால தான் அவன் சினிமாவை தேர்ந்தெடுத்திருக்கான் இங்கே தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற அரசியலாகட்டும் அடக்குமுறையாகட்டும் வன்முறையாகட்டும் மொழிக்கு எதிராக இந்த மண்ணுக்கு எதிராக எது நடந்தாலும் அதை கேட்குற ஒரு தமிழன் தமிழ்னாலே அமைதியாக எடுப்பாருங்க ஏன்னா அப்படி தான் இருக்குது இங்கே ஒடுக்கப்படுறது வந்து தமிழர்கள்லாம் தமிழ்நாட்டில் அழிக்கப்படுறதும் ஒடுக்கப்படுறதும் தமிழ் மொழி தான் அதே மாதிரி பிடுங்கப்படுறதும் அழிக்கப்படுறதும் தமிழ் நிலங்கள் தான் இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதுக்கெல்லாம் எதிராக அதை பாதுகாப்பதற்காக அவ்வப்போது தமிழ் மண்ணில் தோன்றிய மனிதர்கள் நிறைய இருக்காங்க தான் வந்து இலக்கிய மங்களாகும் எப்போதாவது ஒரு முறை திரைப்படமாகவும் வராங்க தொடக்க காலங்களில் அதில் எந்த சிக்கலும் இல்லை எப்ப வந்து வேற்றுமொழிக்காரர்கள் பிழைக்க வந்தவர்கள் முதல்ல இந்த தமிழ்நாட்டில் அந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு அவங்க கையில் எடுக்கிறது இந்த மொழியை நல்லா கற்றுக்கிறது இங்கே வாழக்கூடிய தமிழர்களை விடவும் நல்லா அந்த மொழியை இலக்கியத்தை கற்றுக்கிறது அவனுடைய வரலாற்றை கற்றுக்கிறது அதன் மூலமாக இந்த அரசியல் ஆட்கொள்வது இதுதான் தொடர்ந்து நடந்து இருக்கு இதுதான் நடக்கும் இதில் விழுந்தவர்கள் தான் தமிழர்கள் தமிழ் குடிகள் இதுக்கு எதிராக இருக்க குடியவர்களை வந்து கடுமையாக விமர்சிப்பாங்க யார் விமர்சிக்கிறான்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழுக்கு எதிரானவர்கள் தான் தமிழர்கள் அல்லாதவர்கள் தமிழனுக்குள்ளேயே பகை உண்டு பண்ணுவார்கள் இந்த காணொலியை சும்மா அப்படி கையடக்கு பேசியில் பார்க்கறது இல்லை தொலைக்காட்சியில் பார்க்குறது பார்க்குறவங்க ஒரு பக்கம் ஆனால் ஒரு வெறுப்போட இந்த காணொலியை ஆர்வத்தோடு பார்க்குறவங்களோடவும் வெறுப்போடு பார்க்குறவங்க இன்றைக்கி அதிகமாயிட்டாங்க இருக்கிற பசியிலேயே பெரிய பசி ஊடக பசி தான் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் அது வந்து ஒரு ஒரு வெறியோடு எங்கிட்டே இருக்குது எவனால் ஏதாவது சொல்லணும் அதை பார்க்கணும் அதன் மூலமாக அவங்க பொருள் ஈர ஈட்டுறது தான் இப்போ இன்றைக்கி ஊடகத்தோடைய தேவையாக இருக்குது அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா இன்றைக்கு வந்து நீங்கள் போய் மனநோயாளிகளை வெளியில் தேட வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் மன மனநோய் மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை எல்லாம் அந்த ஊடகத்துக்குள்ளே தான் எங்கிட்டுருக்காங்க கமெண்ட் பேருங்கிறால ஃபாலோ பண்ணுறங்கிற பேரில் பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த மனநோயாளிகள் தான் இவன் எல்லாம் வந்து எவனும் வந்து த சொந்த அடையாளத்தோடு இருக்க மாட்டான் எல்லாம் போலி முகவரிகள் வச்சிக்கிட்டவங்கள கடுமையாக தாக்குவான் தாக்குறவங்க யாருன்னா இன்றைக்கி இந்த கட்சிகளினுடைய கொத்தடைமைகளாக கைக்கூலிகளாக ஒரு பதிவுக்கு இரநூறுவா வாங்குற ஆட்களாக இருக்காங்க இவங்கள வச்சிக்கிட்டு தான் அந்த அரசியல் இன்னைக்கு கட்டமைக்கப்படுது ஒரு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த மொழிக்கும் தேவையான உடனடியான ஒரு ஒரு காரியத்தை அதை முடக்கி வேறு இடத்துக்கு கொண்டு போக முடியும் உங்களால் ஏன்னா அவங்களுக்கு பணத்தை கொழி அள்ளி கொட்டப்படுது இன்றைக்கு வந்து பெரிய தொழில் இது தெரியுமா சமூக ஊடகங்களில் எங்கிறது தான் ஊடகங்கள் ஊடகங்களாக இருந்த வரைக்கும் இங்கே சிக்கல் இல்லை கொஞ்சம் இந்த ஊடகங்கள் ஒரு கட்டத்தில் அரசியல்வாதிகளால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கைக்குள்ளே அவங்களுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ள வர ஆரம்பிச்சது காசு கொடுக்குறவங்களுக்கு பெரிய அளவில் செய்தி வரும் எதை எதை போடணும் போடக்கூடாது இதெல்லாமே போச்சு அப்படி அடுத்த கட்டத்தில் நல்ல வேலை சமூக ஊடங்கள் வந்தது அதாவது ஒரு ஒரு பத்து பத்திரிகைகள் அஞ்சு தொலைக்காட்சிகள் சொன்ன கருத்தை தான் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துல சமூக ஊடங்கள்னு ஒன்று வந்துச்சு ஒவ்வொரு தனிமனிதனும் அவனுடைய கருத்தை பதிவு பண்ணலாம் அவன் எதை பற்றியும் பேசலாம்னு வந்துச்சு அதன் மூலமா நல்லது நடக்கிறான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு எல்லாரும் டாக்டர் தான் வாட்ஸ்அப்பில் டாக்டரு யூடியூப்பில் டாக்டரு நீ எதை பற்றியும் பேசலாம் வேணாலும் செய்யலாம் இதுக்கு இடையில தான் இந்த உண்மையான செய்திகள் படாத பாடுபடுது எப்படி வந்து உண்மையிலேயே இந்த மக்களுக்கு இந்த இனத்துக்கு இந்த மொழிக்கு இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது நம்முடைய அரசியல் மூலமாக பங்களிப்பு செய்யணும் இந்த மக்களாட்சியின் மூலமாக உள்ளே போய் தேர்தல் அரசியலுக்குள்ளே இருந்து தான் செய்யணும்னு வர்ற உள்ள வந்தானே அவனை தாக்குதல் பண்ணி காலி பண்ணிட்டான் அது செய்ய முடியாது அது செய்யறதெல்லாம் யாருன்னா இந்த இரநூறுவா கேஸ் தான் எல்லாம் தவிர அந்தந்த கட்சி அவங்கள அப்படி சிந்திக்கூடாமல் பண்ணி வச்சிருக்கு எது சொன்னாலும் இந்த பின்னாடி பேசிட்டு இருப்பாங்க இப்ப இதுக்குள்ளே இருந்து வரணும் ஒரு நல்ல அரசியல் தலைவர் வரணும் இல்லை யாருக்கு நட்டம் அதே மாதிரி ஒரு நல்ல சினிமா இங்கே வந்து வெற்றி பெற்றதை விடவும் மக்களுக்கு பயன்படாத இருக்கிற எப்படி நீங்கள் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு அங்கே கை துடைச்சிட்டு வரீங்களோ அடுத்து உங்களுக்கு தெரியாது அது அடுத்த வேளை வந்துடும் என்ன சாப்பிட்டோன்னு தெரியாது அப்படிப்பட்ட படங்கள் தான் இங்கே மக்களுடைய பணத்தை பிடிங்கிருக்கு அதில் தான் உங்களுடைய நேரத்தை தொலைச்சிருக்கீங்க அப்படிப்பட்ட படங்கள் தான் கொண்டாடப்படுது அப்படிப்பட்ட நடிகர்கள் இயக்குநர்கள் இவங்கள்தான் வந்து இன்றைக்கி பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற பணத்தை விட அவங்கள்ட்ட தான் அதிகமாக இருக்குது அண்ணா ஒன்று சொன்னாரு சொல்லுவார் நினச்சேன் அது வேற எங்க ஓட்டார் இத்தனை துணை தொழில்நுட்பங்களோட கதாசிரியர்களோட எல்லாரோட துணையோட துணையோட ஒரு உருவாகிற ஒரு திரைப்படைப்பு ஏன் இன்றைக்கு தோல்வியடையுது அப்படின்றது காரணம் என்னன்னா மக்கள் வந்து பார்க்காதால இல்லை அப்படிப்பட்ட படைப்புகள் இல்லாதால தான் அந்த படைப்புகள் மக்கள்கிட்ட போய் சென்றடையாத காரணம் இந்த ஊடகங்கள் தான் அது காரணம் என்னன்னா நடிகர்கள் தான் நடிகர்கள்னா என்னென்னா ஒரு நாலஞ்சு நடிகர்கள் எட்டு நடிகர்கள் இருக்காங்கன்னா அவங்க விரும்புகிற தான் அங்கே படம் வரும் அப்போ அவங்க தான் முடிவு செய்கிறாங்க அது கதை கதையெல்லாம் தேவை கிடையாது ஒன்றும் கிடையாது நீங்கள் எல்லாருந்தையும் பார்க்குறீங்க எதுக்கு கேமராவை தூக்கிட்டு ஓடுறீங்க காலையில் காலையில் மூணு மணிக்கு காட்சி போடுறீங்க அந்த சினிமா போய் காட்டுக்கிட்டு இருக்கீங்க மக்கள் கருத்துன்னு கொண்டாடுறீங்க ஒரு நல்ல சினிமா யாராவது போய் எடுத்துருங்களா நீங்கள் அவங்க கருத்தை கேட்டுருங்களா அந்த படத்தில் என்ன இருக்குன்ட்டு போகிறீங்க நீங்கள் ஐநூறு கோடி வசூல் பண்ணும் இன்னைக்கு உங்கள் கவலையை இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணுங்க ஏய் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னா இல்லை இந்த படம் நானூறு கோடி வருங்க எல்லாரையும் இப்படி சிந்திக்க விட்டது யார் அதுக்கிடையில் படையாண்ட மாவீராக என்ன செய்வோம் குரு அப்படிப்பட்ட ஒரு ஆள் மாவீரன் குரு அவரோடலாம் நாங்கள் பழகிருக்கோம் இல்லை ஒரு தமிழ்நாக மிக இளகிய மனதுடைய ஒருத்தர் இது தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் தொண்ணூற்றி ரெண்டாவது தேர்டில் சுரேஷ்குமார் ஜி அல்களை பார்த்தீங்க மறுமலர்ச்சி எந்த என்று தெரியல அவர் அவ்வளோ அந்த முப்பத்தஞ்சி முப்பத்தெட்டு ஆண்டுகள் நினைக்கிறேன் அந்த படத்தில் நான் பணியாற்றியிருக்கேன் ஒளிப்பதிவாளரை தமிழில் மட்டுமில்லை இந்தியாவில் வந்து வெளியான ஒரு வணிக சினிமா அந்த எல்லைக்குள்ள ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு படைப்பு மறுமலர்ச்சி படம் நீங்கள் இப்போவும் பார்க்கலாம் அந்த படம் தமிழ்நாட்டினுடைய ஒரு நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாதிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஊரனுடைய தலைவரை பற்றி தான் பேசுது அதுக்குள்ளே ஒட்டுமொத்த தமிழ் மண்ணோட தமிழ் பண்பாட்டுடைய கலாச்சார சாரம் அதுக்குள்ளே இருக்கும் யாருக்குள்ளேயும் எந்த பகைமையும் இல்லாமல் வன்முறை தீண்டாமை எதுவுமே இல்லாமல் பெண்களை மதிக்கிற ஒரு ஒரு மனிதன் குறித்த ஒரு படம் அது அது யாராவது காயப்பிடிச்சா அந்த படம் கோயம்புத்தூரில் நூற்றி இருபதாவது நாள் நான் படத்தேன் அந்த படம் ஏதோ ஒரு படப்பிடிப்புக்கு போயிருந்தேன் எனக்கு படம் போய் இன்றைக்கு பார்க்கவும் நேரம் இல்லை அப்போல்லாம் ஒரு ரெண்டு படம் மூணு படம் நான் படப்பிடிப்பில் இருந்துக்கிட்டே இருப்பேன் ஏன் அதை சொல்கிறேன்னா ஒரு ஒரு நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் குறித்த அரசியலுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர்களை பற்றி படம் எடுத்தால் அது சாதி படம்னு சொல்லக்கூடாது அப்படி சொல்லி நீங்கள் ஒதுக்கீடு பார்க்குறீங்க அதை செய்கிறதெல்லாம் யாருன்னு தெரியும் அதனால் நீங்கள் ஒரு படத்தை ஒதுக்கிட்டு நினைக்காதீங்க ஏன்னா இந்த படம் வந்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது ஆனால் மாவீரன் குரு அவர்களுடைய வாழ்க்கை எனக்கு தெரியும் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு இந்த படத்தை வந்து கதையை எடுக்கிறாங்கன்னு இப்படி நிறைய பேர் இருக்காங்க நிறைய பேர் எடுக்க வேண்டியிருக்கு தமிழ் மண்ணில் மறைக்கப்பட்ட ஒரு பெரிய மாமனிதர்களுடைய வரலாற்றை நிறைய நம்ம செய்ய வேண்டியிருக்கு இந்த படத்தை சரியாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும் ககமன் அதை கொண்டு போக நீங்கள் தவற மாதிரி எனக்கு தெரியுது தவறுறதுன்னா வேண்டுமென்றே இல்லை இது சரியாக போய் சேரணும் ஏன்னா காலம் மிக குறைவாக இருக்கு இது வந்து ஒரு படம் முடிஞ்சு வரும்போது நிறைய செய்தி ஒரு ஒரு படம் அதான் சொன்னல்லங்க இல்லைங்க ஒரு ஹோட்டலில் போய் தலைப்பகாட்டி பிரியாணியில் போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தோடனே தொடச்சி வர்ற மாதிரி இருக்கக்கூடாது அடுத்த வேலை அது உங்களோட ஏதோ ஒரு செய்தியை கடத்தணும் அடுத்த தலைமுறைக்கு ஒன்று கடத்தணும் உங்களை எந்த சிந்திக்கணும் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அதுதான் படைப்பு அப்படி ஒரு படைப்பாக இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா எல்லோரும் பேசுனதை பார்த்தா வைரவத்தம்மன் வந்து அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார் அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார் ஆளுக்கு தகுந்த மாதிரி எழுதுவார் எல்லாம் அது அளவுக்கு ஆனால் அதையும் தாண்டி இந்த படத்துக்கு அவருடைய பங்களிப்பை நான் ஏன்னா பாடலாம் வெளியாயிடுச்சுல நான் கேட்டேன்ல இந்த தமிழ் அப்படியே அப்படியே கொடுத்துருக்காரு உண்மையிலே அது வந்து பொய்யா பொய் சொல்லாடல் இல்லாமல் அதை எதிர்க்கார் ஜிவி பிரகாஷ் இருக்காரு எனக்கு பிடிச்ச இளையராஜாவுக்கு பிறகு சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக தேர்ந்த ஒரு இசைக்கலைஞன் அப்புறம் பாருங்க இந்த அவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க நிறைய நடிகர்கள் இருக்கிறதால ஒரு படத்தை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை தேவைப்படாத மக்களுக்கு அவசியம் இல்லாத படங்கள்ல தான் நிறைய நடிகர்கள் இருப்பாங்க பொதுவாக இப்படி ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படத்தில் எல்லாரும் இருக்காங்க ஒரு என்ன சொல்றதுன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு படத்தை வந்து பின்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படி படம் இப்படி படம் அது செய்வாங்க என்னென்னமோ நடக்கும் அது திட்டமிட்டு நடக்குது இங்கே யாருக்கு எந்த யாருக்குள்ள எந்த ஒரு ஒரு விரோதமும் கிடையாது குருவுடைய அரசியல் என்னென்னா இந்த ஒடுக்கப்பட்ட நிலை தலித்து மக்களுக்கான ஆதரவோடு தான் அவருடைய அரசியல் இருந்துச்சு ஆனால் அவரை வந்து அந்த அந்த சாதிக்கு எதிரானவர்களாக கட்டமைச்சது யாருன்னா இந்த ரெண்டு சமுதாயத்தையும் பிரித்து ஓட்டு வாங்கி பிழைப்பு நடத்துகிற அதிகாரத்தை தக்க வச்சிருக்கிற இந்த அரசியல் கூட்டம் தான் இவங்களுக்குள்ளே தொடர்ந்து அந்த இரத்தத்தை குடித்து அதிகாரத்தை சுவைச்சிக்கிட்டு இருக்கு அதெல்லாம் இப்போ வேஷம் இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேஷம் கலஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த படம் அந்த வேஷத்தை இன்னும் அதிகமாக கலைக்கும்னு நான் நினைக்கிறேன் குறிப்பாக சொல்லணும்னா அவங்க வந்து இந்த படத்தில் நிறைய பணம் சம்பாதிச்சு நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்கள நான் இப்போ தான் பார்க்குறேன் வேலையிலே அதுக்காக இவங்க வரல ஒரு நல்ல ம மனிதரை பற்றிய ஒரு படம் இது மக்களுக்கு போகணுங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க அது மக்கள்கிட்ட போகணுங்கிறதான் இந்த விருப்பம் ஒரு சரியில்லாத ஒரு படம் ஓடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க நான் அது எதுக்கு ஓடணும் அது தேவையில்லை அப்புறம் வந்து ஒரு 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 ஆள் நடிக்கிறதாலேயே நீ நல்லா பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்கிறது அவன் எப்படி நடிக்கிறான்னு பாருங்க முதல்ல அப்புறம் பெரிய ஆளாக வரணும்னு சொல்கிறாள் அப்படி தான் இருக்கணும் யாரானாலும் கௌதமனுக்கு வந்து இது ஒரு ஏன்னா கௌதமன் வந்து நீ மறந்துருப்ப கௌதமன் எனக்கு நினைவு இருக்கு இங்கே தான் குமரன் காலனி எங்கே இருக்கு இங்கே இருக்க இருக்க அதில் நாலாவது தெருவில் பாலு ஆனந்த் அப்படின்னு ஒரு இயக்குனர் அவரோட நான் ஒரு படம் நான் எடுத்து வெளிவராத படம் அது ஒன்று தான் அந்த படம் பாதிலே நின்றுச்சு எடுக்கலை ஒரு நாலு நாளில் நின்று பச்சாரு நைன்டி டூவா தொண்ணூற்றி ரெண்டு அப்பா எவ்வளோ காலம் முப்பத்தி மூணு வருஷம் ஆண்டா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி எட்டு ஆ அந்த ஆண்டில் நான் பார்க்குறேன் ஒரு பையன் நான் வந்து விழுந்து கதறாங்க நடித்து காட்டுறான் வாங்குற இப்போ பதினஞ்சு பதினாறு வயசு தான் இருக்கும் கதவுனுக்கு விழுந்து அப்படி இப்படி இருக்காது சிவாஜி மாதிரி நடிக்கிறான் அது நடிக்கிறான் வாய்ப்புக்கு இன்னும் பண்ணி காட்டுறான் அது உரம நிற்கிறாங்க யார்றான் அந்த பையன் என்னடா பார்த்து நடிக்க வாய்ப்பு தேடி வந்த ஒரு கௌதமன் அன்னையிலருந்து நான் பார்க்குறேன் அவ கௌதமனுடைய இயக்கத்தில் நான் ஃபோட்டோகிராஃபி பண்ணேன் அப்புறம் என்னோட அவர் உதவியாளராக இருந்தார் இன்னும் ஒரு நல்ல நட்பில் தான் நாங்கள் இருக்கோம் இன்றைக்கு இருக்கிற அரசியல் தமிழ் போராளிகள்லாம் பார்க்குறீங்க நீங்கள் அதில் வந்து அவங்களுடைய தளத்தில் இருந்துக்கிட்டு அதே ஒரு கருத்துகளோடு எது வந்தாலும் நான் அதை தான் செய் பண்ணுறவங்க வேறு காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறவங்க வேறு கௌதமன் அப்படிலாம் இல்லை அவன் எடுத்து அந்த தமிழ் தேசிய கொள்கையில் அப்படி நிற்கிற ஒரு ஆள் அவங்க அப்பா வந்து ஒரு கம்யூனிஸ்டு ஒரு பெரிய ஒரு தொண்டர் அவர் அவர் ஒரு பெரிய தோழர் அவர் அவங்க அப்பா கௌதமனுடைய அந்த குணத்தெல்லாம் கொடுத்துருக்கிறது அவங்க அப்பா தான் அதுதான் அந்த படத்தை வந்து கொடுத்துருக்கு ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட இது வந்து எல்லா கருத்தையும் சொல்கிற மேடை இல்லை முதல்ல இது இதை ஏன் நான் திரும்ப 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 சொல்கிறேன்னா இந்த மனநோயாளிகள் ஒரு படத்தை பார்க்காம உங்கள் கருத்தை சொல்லாதீங்க படத்தை பாருங்க சரியில்லைன்னு சொல்லு சரியில்லைன்னு சொல்லுங்கள் அது சிக்கலே கிடையாது ஒரு குறிப்பிட்ட சாதியை பற்றி ஒரு படம் வருது அதில் நடிக்கிறாங்கன்னா அதுக்காக அது எதிர்க்கிற ஒரு ஒரு முட்டாள்தனம் இருக்குல்ல அது கூடாது அதை செய்ய வைக்கிறது யாருன்னு நான் சொல்லிட்டேன் இதில் நம்முடைய பிள்ளைகள் வந்து பலியாகக்கூடாது தொடர்ந்து இதே தீண்டாமை குறித்து எடுக்கிற இப்போ இப்போ என் படம் ஒன்று என் பையன் ஒன்று நடித்தான் பேரன்பும் பெருங்குவம்னு ஒரு படம் அந்த படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள் இன்றைக்கு இருக்கிற தீண்டாமை குறித்த மிக முக்கியமான ஒரு படம் எவ்வளோ முக்கியமான ஒரு சினிமா அது அது யாரா அது யாராவது அதை பாராட்டின அதாவது தீண்டாமைக்குள்ளே இருக்கிற தாழ்த்தப்பட்ட குடியிலிருந்து ஒருத்தன் போராடி அதுக்கு எதிராக உயர் சாதிக்கு எதிராக போராடுற படங்கள் நிறைய வந்தது அந்த படம் அதுக்கு மேலே இருக்கிற உயர்குடியில் இருக்கிற ஒருத்தன் அந்த ஆணவ கொலைக்காக அவன் பாதிக்கப்பட்டு அவன் அந்த மக்களுக்காக வந்து போராடுறான் அப்படி ஒரு படம் வந்துச்சு ஆனால் அது யாருமே பேசல யார் யாரெல்லாம் இந்த திண்டாமைக்காக குரல் கொடுக்குறாங்களோ இந்த தலித்து மக்களுக்காக நாங்கள் தான் படம் எடுக்கிறோம்னு சொல்கிறாங்களோ அவங்களாம் கூட அது யாரும் வந்து பார்க்கல அதை பற்றி பேசவே இல்லை அப்போ இங்கே என்ன மாதிரியான அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த சினிமா வச்சு வேற என்ன பிழைப்பு பண்ணிட்டு இருக்கு நீங்க அந்த பிழைப்பு இந்த படத்துக்குள்ள வரக்கூடாது இது ஒரு பொதுவான இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்து மறைந்த அறம் சார்ந்து இயங்கிய இந்த மண்ணையும் மக்களையும் இந்த இனத்துக்காக அந்நியர்களுக்காக எதிர்த்து குரல் கொடுத்து மறைந்த ஒரு வீரனுடைய ஒரு கதை அப்படி நீங்க பார்க்கணுங்கிறத என்னுடைய கோரிக்கை நன்றி வணக்கம்